Hi friends, welcome to Trending samayal. நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? சண்டே ஸ்பெஷல் ஈவினிங் ஒரு ஒரு புது விதமான ஸ்நாக்ஸ் என்னன்னா சிக்கனில் பாப்கார்ன் அது செய்ய போகிறோம். நம்ம எப்படி செய்ய போகிறோம், அதுக்கு என்னென்ன தேவைப்படும் உங்கள் முன்னாடி இதை பாருங்கள் செஞ்சு வச்சுருக்கேன். எவ்வளோ செம சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இதே கிறிஸ்பியோட டேஸ்ட்டாக எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம இப்போது வீடியோ காலில் போய் பார்க்கலாமா? இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு அதையும் நம்ம பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் அடுங்க. இப்போ நம்ம ஒரு சண்டே ஒரு ஈவினிங் நேரத்தில் ஒரு இது சுவையான வந்து ஒரு அந்த சிக்கனை வச்சு நம்ம வந்து சிக்கன் பாப்கார்ன் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நம்ம எப்படியோ நம்ம வந்து வந்து நம்ம சிக்கன் குழம்பு வச்சுருக்கிறோம், சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கோம், எல்லாமே நம்ம செஞ்சுருக்கோம். சிக்கனில் வச்சு எல்லாமே நிறைய செஞ்சுருக்கோம். ஆனால் இது ஒரு வாட்டி வந்து சிக்கன் பாப்கார்ன் செய்யலாங்களா? அதனால் அது எப்படி டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருள் வந்துங்க ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருளை நம்ம இப்போ பார்ப்போமா? இது முதல்ல வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனுங்க, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு தயிருங்க, தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் கொஞ்சம் நிறையா இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி தயிர் இல்லைனாலும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு எடுத்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், ஆஃப் லெமன் ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்குங்க. கொஞ்சம் சால்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு நல்லா நல்லா கலக்கிக்குங்க. நல்லா க நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இந்த மசாலாலாம் அந்த கறியில் நல்லா மிஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு கூடும். அப்படியே நம்ம வந்து ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் ஹவருக்கு அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் நம்ம எடுத்து நம்ம வந்து இப்போ இது பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணுன்ட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இது ஒன் ஹவர் அப்படியே வந்து ஒன்றும் பண்ணாத அப்படியே இது பண்ணி அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் இப்போ வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இது ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். இது அப்படியே அப்படியே நீங்கள் எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே ஃப்ரீசரில் ஒன்று ஒரு ஒன் ஹவர் அப்படியே நம்ம வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கரம் மசாலா போட்டால் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட வந்து லெமன் இல்லைன்னா லெமனுக்கு பதில் நீங்கள் வினிகர் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ இது அப்படியே வந்து ஒரு ஒன் ஹவர் அப்படியே வந்து ஃப்ரீசரில் இருக்கட்டும். இப்போ ஒன் ஹவர் வந்துங்க ஃப்ரீசரில் மேக்னேட் பண்ணி வச்சு ரெடியாக இருக்குதுங்க. நம்ம எடுத்துட்டோம் இப்போ வெளியே. இதில் வந்து நம்ம ஒரு கோட்டிங் பண்ணுறதுக்காக இதுக்கு ஒரு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஒரு கிண்ணம் எடுத்துட்டோங்க. கிண்ணத்தில் வந்து நம்ம வந்து மைதா மாவு கொட்டிக்கலாங்க. ஒரு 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 இது ஒரு கிண்ணம் அளவுக்கு கொட்டிக்கலாம். ஒரு கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள் கொட்டிக்கலாம். கொஞ்சோண்டு வந்து காஷ்மீர் தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சொல்லுவாங்க இல்லைங்களா, இது காரம் இருக்காது, அதனால் கொஞ்சம் கலர் கொசர் கொட்டிக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பீஸு க இது கறி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், ஒரு பீஸு கறி எடுத்து நம்ம வந்து இந்த இதில் போட்டு டிக் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், ஒரு மூணு பீஸு அப்படியே ஒரு ஒரு நாலு பீஸ் போட்டுக்கோங்க. நாலு பீஸ் போட்டுட்டு அப்படியே மாவில் போடுங்க. மாவில் போட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மாவை வந்து இப்படி இப்படி நல்லா டைட் பண்ணணும். மாவு நல்லா வந்து அதில் நல்லா வந்து பிடிக்கணும் மாவு. அப்போ தான் வந்து சுவை அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் போட்டு இதை பாருங்கள், இதை போட்டு அப்படியே நல்லா இப்படி இப்படி ஒரு பிடி பிடிங்க. அப்படியே நீங்கள் மாவு எந்த அளவு பிடிக்கிறீங்களோ அந்த அளவு அது வந்து சுவை அதிகமாகும். ஓகேங்க, இதை பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே ஒரு ஒரு நாலு பீஸை போட்டு பிரட்டி வச்சுருக்கோம். இதை வந்து இதை பாருங்கள், இப்படி தட்டுங்க, நல்லா நல்லா உதறுங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், அப்படியே இப்படி இதை இப்படி தெரியணும். இதை பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? அப்படியே வீல் வீ இது வீரல் வீரலாக இருக்குதுங்களா? அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு வாட்டி இப்படியே வந்து நம்ம இது பாருங்கள், இப்போ இப்படி நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை நல்லா கொஞ்சம் உதறிடுங்க. மிஸ் ஆகலாம் நல்லா ஒரு வாட்டி நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. மாவு நல்லா அதில் ஒட்டணும். அப்போ வந்து அப்படியே நல்லா உதறுங்க. இதை பாருங்க, இதை இப்படி இருக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆயிலில் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதே மாதிரி வந்து நம்ம வந்து இதில் வந்து அந்த ஒரு கோட் போட்டு நம்ம டிக் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து நம்ம இது பண்ணி போட்டுடலாம். நம்ம இதில் போட்டுடலாம். அந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். நம்ம நல்லா ஒரு கோட்டில் போட்டு நல்லா உதறி போட்டு வச்சுருக்குறோம். இது நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா வானலில் காஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா வந்து பாப்கார்ன் நல்லா ஒரு இது ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இதை பாருங்கள், நல்லா முறிவு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது ஒரு சண்டே ஸ்பெஷல் ஈவினிங் வந்து ஒரு சிக்கன் பாப்கார்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்கள் முன்னாடி நான் செஞ்சு வச்சுருக்கேன். இதை நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து உங்களுக்கே பார்க்கும் போதே தெரியும், நல்ல ஒரு சாஸோடு வந்து இதை அப்படியே தொட்டுக்கிட்டு டிக் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுமையாக சுவையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம எப்பொழுதும் வந்து நம்ம சிக்கனை எடுத்து நம்ம நம்ம இது பிரியாணி அது நம்ம ஒரு இது ஃப்ரை அதுதான் சாப்பிட்ருக்கோம் தவிர இந்த மாதிரி ஒரு வாட்டி வந்து நீங்கள் சா பாப்கார்ன் சாப்பிட்டோன்னா திரும்ப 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 செய்து சாப்பிட உங்களுக்கு தோணும். இதை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த இனிமையான அந்த மாலை நேரத்தை சண்டேயை வந்து சண்டேயை வந்து கரெக்டாக வந்து நம்ம இந்த சிக்கன் பாப்கார்னோட சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.